முருகன் அருளும் அறிவும் வழங்கும் தேவன். அவரை நம்பி பிரார்த்தனை செய்தால் எந்த பிரச்சனையும் தீரும் என்று பலர் சொல்வதை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் அது உண்மையா? இன்று பார்க்கப் போகும் கதை முருகனின் அருள் எவ்வாறு ஒரு சாதாரண மனிதனின் வாழ்க்கையை மாற்றியது என்பதை கூறுகிறது. ஒரு சிறுவன் குமார் வேலையில்லாமல் மனதில் துக்கத்துடன் வாழ்ந்தான். அவன் எதிலும் தோல்வியடைந்தான். ஒரு நாள் அவன் ஒரு நண்பனிடம் சொன்னான், என் வாழ்க்கை இப்படித்தான் போய்க் கொண்டிருக்குமா? அந்த நண்பன் சொன்னான், முருகனிடம் மனமார பிரார்த்தனை செய், அவர் நிச்சயம் உதவுவார். அவன் அந்த வார சஷ்டி நாளில் கந்த சஷ்டி கவசம் 36 முறை படிக்க முடிவு செய்தான். அவன் அதிகாலையில் எழுந்து நீராடி மலர்கள் வைத்து முருகனை பிரார்த்தனை செய்தான். நாள் கடந்த போதெல்லாம் அவனின் மனம் அமைதியானது, நம்பிக்கை வளர்ந்தது. ஒரு நாள் அவனுக்கு எதிர்பாராத விதமாக ஒரு வேலைவாய்ப்பு வந்தது. அது அவனின் கனவுகளை கடந்தது. அவன் மகிழ்ச்சியுடன் முருகன் ஆலயத்துக்கு ஓடி சென்று நன்றி கூறினான். அவன் புரிந்து கொண்டான், நம்பிக்கையும் பக்தியும் இருந்தால் முருகனின் அருள் நம்மை எப்போதும் காப்பாற்றும். முருகனின் அருள் ஒரு விளக்கைப் போல், அது இருளில் வெளிச்சம் தரும். அவரை நம்புங்கள், அவர் உங்கள் வாழ்க்கையிலும் அதிசயங்களை நிகழ்த்துவார். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த மாதிரி பக்தி கதைகள் மேலும் கேட்க Subscribe செய்யவும், Like & Share செய்யவும் மறக்காதீர்கள்.